பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நான்காவது வானத்திலுள்ள வானவரை உதவிக்கு வரவழைக்கும் துவா. நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதுனீங்கன்னா அல்லாஹ் தாலா வானவர் மூலமாக உங்களுக்கு உதவி செய்வான். இந்த எந்த கஷ்டமான சூழ்நிலையும் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் வானவர் வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் உதவி செய்வாங்க. ஹஜ்ரத் அன அனஸ் ரலியல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சஹாபி, அவரின் புனை பெயர் அபு மீலக், அவர் வியாபாரியாக இருந்தார். அவர் தன்னுடைய பொருட்களையும் மற்றவர்களின் பொருட்களையும் வியாபாரம் செய்து வந்தார். மேலும் அவர் வணக்கசாலியாகவும் இரையச்சமுடையவராகவும் இருந்தார். அவர் ஒரு தடவை பிரயாணத்தில் இருந்தபோது வழியில் ஆயுதங்கள் ஏந்திய ஒரு கொள்ளைக்காரன் வழிமறைத்து, உன்னுடைய எல்லா பொருட்களையும் இங்கே வை, நான் உன்னை கொலை செய்ய போகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சஹாபி அவனிடம், உனக்கு இந்த பொருட்கள் தானே தேவை, இவைகளை எடுத்துக்கொள் என்று கூறினார்கள். அதற்கு அவன், இல்லை, உன்னை கொலை செய்வேன் என்று கூறினான். அந்த சஹாபி அவனிடம், நான் தொழுகை தொழுது கொள்ள அவ அவகாசம் கொடு என்று கேட்டார்கள். அதற்கு அவன், எவ்வளவு தொழ வேண்டுமோ தொழுது கொள் என்று கூறினான். அந்த சஹாபி ஒழு செய்து தொழுது கீழ்காணும் துவாவை மூன்று தடவை கேட்டார்கள். உடனே அங்கு ஈட்டியை தன் கையில் ஏந்தியவாறு குதிரையின் மீது ஒருவர் காணப்பட்டார். வந்தவர் தன் ஈட்டியால் அந்த கொலகாரனை குத்தி கொன்று விட்டு அந்த சஹாபியிடம் பக்கம் முன்னோக்கி வந் முன்னோக்கினார். அவரிடம், நீங்கள் யார்? உங்களின் மூலம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்துள்ளான செய்துள்ளானே என்று அந்த சஹாபி கேட்டதற்கு, நான் நான்காவது வானத்திலுள்ள வானவர். நீங்கள் முதல் தடவை இந்த துவாவை ஓதியபோது வானத்தின் கதவுகள் நடுங்கிய சத்தம் கேட்டேன். இரண்டாவது தடவை ஓதியபோது வானத்தில் உள்ளவர்களின் கூச்சல் கூச்சலிடுதலை கேட்டேன். மூன்றாவது தடவை இந்த துவாவை ஓதியபோது இது சிரமத்தில் சிக்கியுள்ளவரின் துவாவாகும் என்று ஒருவர் கூற கேட்டேன். உடனே அல்லாஹு தாலாவிடம் அந்த மனிதனை கொலை செய்யும் பொறுப்பு எனக்கு கொடுக்குமாறு வேண்டினேன் என்று கூறினார். அதன் பின் அந்த வானவர் கூறியதாவது, நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்கிறேன். எவர் எவர் ஒழு செய்து நான்கு ரக்காய் தொழுது இந்த துவாவை கேட்டால் நிச்சயம் அவருடைய துவா ஏற்கப்படும். அவர் துன்பத்தில் துன்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி.
யா வதூது யா தல் அர்ஷில் மஜீதி யா ஃபஆ அல்லிமா யுரீது அஸ்அலுக பிஇஜ்ஜதிகல்லதி லா துரா துராமு வ மல்கிகல்லதி ஆ யுலாமு வ பி நூரிகல்லதி மலா அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஷி யா மகீசு வ கிஸ்னி. அன்பாளனே, கண்ணியமான அர்ஷின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைபடாத உனது கண்ணியத்தைக் கொண்டு கேட்கிறேன். அழியாத உனது அரசாட்சியைக் கொண்டு கேட்கிறேன். உனது சிம்மாசனம் பதிவுகளை நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தைக் கொண்டு கேட்கிறேன். இந்த திருடனின் தீங்கை விட்டும் நீ எனக்கு போதுமானவனாகி விடு. காப்பாற்றுவா காப்பாற்றுபவனே, என்னை காப்பாற்று. இந்த ஒரு துவாவை மூன்று தடவை ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நான்காவது வானத்தில் உள்ள வானவரை உதவிக்கு அனுப்பி வைப்பான். இந்த பதிவை பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.